ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் எலிசபெத். அக்கா, நாளைக்கு ஜான் கல்யாணத்துக்கு போறீங்களா என்று கேட்டான் ஜேசுதாஸ். எலிசபெத், நான் குளோரி பிரசவத்திற்காக அவர்கள் வீட்டுக்கு பிரார்த்தனை செய்ய போக வேண்டும். நீயும் ஜோசப்பும் கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்க என்றாள். அத்தானும் திருச்சியிலேருந்து கல்யாணத்துக்கு வாராராம். எலிசபெத் நிமிர்ந்து பார்த்தாள். உதடுகள் துடித்தன. தம்பிக்காரர் அந்த உதடுகள் இதயமாக இயங்குவதை பார்த்து புரிந்து கொண்டனர். சிறிது இடைவெளிக்கு பிறகு எலிசபெத், ஆமாம், ஜான் அவங்களுக்கு பெரியம்மா பேரன், நானும் வாரேன், நீ அத்தான் பக்கத்திலே உட்காந்து நான் அவங்கள பார்க்குற வரைக்கும் பிடிச்சு வச்சிருக்கணும் என்றாள். அன்றிரவு அவளுக்கு தூக்கம் வரவில்லை. காலையில் எழுந்ததும் ஜான்ஸ்பி மாமாவுக்கு இடியாப்பம் பிடிக்கும், பிரமாதமாக செய்து வை என்றாள். ஏ பேபி, வீட்டை சுத்தமாக வைமா, ரேடியோ மேலே தூசப்பாரு, ஹேங்கரை உள்ளே கொண்டு மாட்டு, நாற்காலியில் கிடக்கிற பாவாடை எடு, அவங்களுக்கு எந்த பொருளும் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும், சிதறி போகிறது பிடிக்காது. ஜோசப், நீ என் ராஜா இல்லையா, எல்லாத்திலையும் தமாஷ் பண்ணுற மாதிரி அவர்கிட்ட பேசாத, நீ ஒன்று கிடக்க ஒன்று சொல்ல அவங்க குத்தி காட்டுறதா நினைக்க போகிறாங்க. இன்னுமா ட்ரெஸ் பண்ணுற தம்பி, வா, நேரமாகுது. அக்காளும் தம்பியும் நேரத்திற்கு முன்னதாகவே சர்ச்சுக்கு கிளம்பி போய்விட்டார்கள். அங்கிருந்த ஒரு சிலரில் அவங்களை தேடினாள், காணவில்லை. இனிமேல் தான் வருவார், அவங்க முந்தியும் வரமாட்டாங்க பிந்தியும் வரமாட்டாங்களே. மணமக்கள் அணி திரண்ட ஊர்வலத்துடன் வந்தார்கள். எல்லோரும் மணமாக போகும் ஜோடியை பார்த்து கொண்டிருந்த போது எலிசபெத் தன் மாஜி ஜோடியை கண்களால் தேடிக்கொண்டிருந்தாள். எலிசபெத் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். 50 வயது வரை சென்னையில் அவள் தந்தை பாதிரியாராக இருந்தவர். அவள் இளம் வயதிலேயே அன்னை இழந்து விட்டாள். SSLC படித்துவிட்டு செகண்டரி கிரேட் ஆசிரியர் பயிற்சிக்கும் படித்துவிட்டு சென்னையில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்திலேயே வேலை பார்த்தாள். திருச்சியில் தாலுகா அலுவலகத்தில் குமாஸ்தாவாக இருந்த அருளையாவிற்கும் அவளுக்கும் திருமணம் நடைபெற்றது. இருவரும் அந்யோன்யமாகத்தான் வாழ்ந்தார்கள். அருளையாவும் அவள் தம்பிகளுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை எல்லாம் அவள் தூண்டுதல் இல்லாமலேயே செய்தார். ஆசிரியையான அவள் அவரிடம் மாணவியாக நடந்து கொண்டாள். குரு சிஷ்ய உறவு அது ஒரு நாள் கூட ஆண்டான் அடிமை உறவாக மாறியதில்லை. இப்படி நெருக்கமாகவும் நேசமாகவும் இருந்த அவர்கள் இல்லறம் 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு படிப்படியாக நேசத்தை வைத்துக்கொண்டு அதன் நெருக்கத்தை அளித்து கொண்டிருந்தது. இருவருக்கும் இடையே விளையாடி கழிப்பதற்கு பிள்ளை இல்லை. இவ்வளவுக்கும் அருளையா அவளிடம் வாய்விட்டு, ஹலீம், உன்னால் எனக்கு ஒரு குழந்தை தர முடியவில்லையே என்று நேராக கேட்டதில்லை. போன வருஷம் கல்யாணமானவனுக்கு இந்த வருஷம் பிள்ளை என்று சுற்றுப்புறக்காரனை சுட்டி காட்டுவர். பின்னர் ஒரு நாள், நம்ம ஜோசப் டில்லியிலேருந்து வந்திருக்கான், வழியில பார்த்தேன், அவனுக்கும் பேர் சொல்ல பிள்ளை இல்லை, என்ன போல ஆண்மை இல்லாதவன் போலிருக்கு என்று அவர் சொன்னதை அவளால் பொறுக்க முடியவில்லை. அவள் தூரத்து உறவில் ஏழ்மையில் வாடிய இளம்பெண்ணை திருச்சபைக்கு தெரியாமல் 3 வருடத்திற்கு முன்பு தனது 50 வயது கணவனுக்கு மணமுடித்து வைத்தாள். அருளையாவும் அவளுக்காக போனால் போகிறது என்று திருமணம் செய்து கொள்வது போல் அவளை மட்டுமல்ல தன்னையும் ஏமாற்றி கொண்டார். ஆரம்ப காலத்தில் கணவனை இன்னொருத்தி பகிர்ந்து கொள்கிறாள் என்பதில் எலிசபெத்திற்கு கொஞ்சம் பொறாமைதான்.
ஆனால் அவள் வந்த வேகத்திலேயே ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்ததும் எலிசபெத் அந்த குழந்தையை தான் வைத்துக்கொண்டு குழந்தைக்காரி கணவனுடன் குதூகலமாய் இருக்க வழி செய்தாள். ஆனால் வழி செய்தவளுக்கு விழி பிதுங்க துவங்கியது. சக்களத்தி இரண்டாவது தாரம் மட்டுமல்ல, தரமும் அப்படித்தான் என்பது போல் அவளுக்கு பட்டது. அவள் பட்டாடைகளை வாங்குவதும் அக்கம் பக்கத்திலே போய் அரட்டை அடிப்பதும் அடிக்கடி சினிமாவுக்கு போவதும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற முறையில் பிறரை பேசுவதும் கணவனையே அதட்டுவதும் இவளுக்கு பிடிக்கவில்லை. தேவாலய பள்ளியில் வாங்குகிற சம்பளத்தை கணவரிடம் அப்படியே நோட்டு கசங்காமல் கொடுத்து பழகியவள் எலிசபெத். தம்பி பிள்ளைகளுக்கு பிறந்த நாட்கள் வரும்போதும் கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகள் வரும்போதும் சுமாரான விலையில் பரிசுகள் வாங்குவதற்காக மட்டுமே கட்டியவரிடம் பணம் கேட்பாள். இப்போது கட்டியவரிடம் பணம் கேட்டால் அவர் இரண்டாவதாக கட்டியவரிடம் கேட்டுக்கொள்ளும்படி கை காட்டிவிட்டார். என்றாலும் எலிசபெத் அவளிடம் கேட்டாள். அவளோ இனிமே இந்த பழக்கமெல்லாம் கூடாது என்று கைவிரித்தாள். எலிசபெத் அருளையாவிடம் ஜாடை மாடையாகவும் பண்டாகவும் சொன்னாள். அவள் சொன்னதில் என்ன தப்பு என்று திருப்பி கேட்டார் அவர். எலிசபெத் மாத சம்பளத்தில் 50 ரூபாய் எடுத்து வைத்துக் கொண்டு மீதியை கொடுத்தாள். இதை இளையவள் மூத்தவளின் அன்பில்லாமைக்கும் அவன் நம்பிக்கைக்கும் அடையாளம் என்று வாதிட்டாள். அவர், உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை, நான் பெத்த பிள்ளைய உன் பிள்ளையா நினைக்கல, இன்னும் தம்பி பிள்ளைங்களையே நினைச்சிட்டு இருக்கிற. ஒன்று சம்பளம் முழுதையும் கொடுத்து இரு, இல்லைன்னா தனியா இரு, இல்லைன்னா தம்பிங்க கூட போய் சேரு என்றார். எலிசபெத் துவண்டு போனாள். 20 ஆண்டுகளுக்கு மேலான பந்தம் கேவலம் 50 ரூபாயில் பரீட்சிக்கப்படுவது கண்டு பரிதவித்தாள். அதே சமயம் பணம் இல்லாமலேயே தன்னால் பந்தத்துடன் வாழ முடியும் என்று நிரூபிப்பவள் போல் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்னைக்கு வந்துவிட்டாள். தம்பிகளும் சரி, தம்பி பிள்ளைகளும் சரி அவளை கண் போல் நேசிக்கிறார்கள். என்றாலும் அவளுக்கு மனம் கேட்கவில்லை. அருளையாவின் பந்தத்தை அவளால் விட முடியவில்லை. கடிதம் எழுதினாள். மன்னிக்கும்படி மன்றாடி எழுதினாள். ஆனால் அருளையா பழைய அருளையாவல்ல. அவர் ஆன்மாவை இளையவள் ஆட்சி செய்கிற காலம். குடும்பம் கெட வேண்டும், குழந்தை நல்ல முறையில் வளர்க்கப்படலாகாது என்ற வஞ்ச உணர்வில் வேலையை விட்டு போனவள் உறவையும் விட்டுவிட வேண்டியதுதான் என்று 4 வரியில் ஒரு கடிதத்தை எழுதி போட்டுவிட்டு இளையவளிடம் ஷபாஸ் வாங்கி கொண்டார். ஆனால் எலிசபெத்தின் மனத்தில் இன்னும் நம்பிக்கை இருந்தது. எலிசபெத்தின் கண்கள் திருமண கூடத்தில் கணவனை தேடின. எப்படியோ அருளையாவும் அவள் கண்ணில் சிக்கினார். தம்பி ஜோசப் அவங்களுடன் பேசிக்கொண்டிருக்கிறான். அவங்க பலமாய் தலையை பக்கவாட்டில் ஆட்டுறாங்க. ஏன் முகம் இப்படி கோபமா இருக்கு? எலிசபெத் அப்போதே எழுந்து அவர் அருகில் போய் உட்கார துடிப்பவள் போல் தவித்தாள். மணமகன் மணமகளின் வலது கையை பிடித்திருந்தான். ஆராதனை செய்யும் பாதிரியார் சொல்ல சொல்ல அவன் திருப்பி சொன்னான். எலிசபெத் கணவன் இருந்த இடத்தை பார்க்கிறாள். அவரையும் அவள் தம்பியையும் காணவில்லை. இருவரும் ஆலயத்திற்கு வெளியே நின்றார்கள். அருளையா தற்செயலாக அவளை பார்த்துவிட்டு முகத்தை வன்முறையாக திருப்பிக் கொண்டார். அவளாலும் பார்க்க முடியவில்லை. நீர்த்திவளைகள் பார்வையை மறைத்தன. கர்த்தர் இவர்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் கிருபையினாலும் நிரப்பக்கடவர், ஆமன் என்று மாங்கல்யம் தரித்து மனம் முடிந்த இருவரையும் வாழ்த்தி பாதிரியார் விவாகத்தை பூர்த்தி செய்து வைத்தார். உடனே வேத சங்கீதம் துவங்கியது. எலிசபெத் மங்கள நன்னாளில் அமங்கல கண்ணீரை சிந்தக்கூடாது என்று உறுதியோடு வெளியே வந்தாள். தம்பி மட்டும் அங்கே நின்றார். எலிசபெத்தை பார்த்ததும் அவர் தலையை தொங்க போட்டு கொண்டு பேசினார். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவர் மனசு இலகல. நீ இளையோடைய பிள்ளை உருப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவளாம், உன் வாடையே வேண்டாமாம். இப்படி சொன்ன வாயில குத்தலாமோன்னு நினைச்சேன். எலிசபெத் காதுகளை பொத்தி கொண்ட போது தம்பி அக்காவின் தலையை கோதிவிட்டார்.
நாங்கெல்லாம் இல்லையாக்கா? இந்த 3 வருஷத்துல எப்பாவது உன் மனம் கோணும்படியா பேசியிருக்கேனா? அப்படி என்னக்கா பெரிய புருஷன், அவருக்கு முன்னாலே நாம ஒன்னா பிறந்து ஒன்னா பழகுனவங்க. ஏக்கா அழுவுற? அட வாக்கா, சரிதான், அந்த மனுஷன் கிடக்கான். இருவரும் மௌனமாக வீடு நோக்கி நடந்தார்கள். பெரியம்மா அவளை ஒரு குரல் அழைத்தது. பக்கத்து ஊரிலிருந்து குளோரியின் மகன். பெரியம்மா, அக்கா உங்களை பிரார்த்தனைக்கு அழைச்சிட்டு வர சொன்னாங்க. குழந்தைக்கு உடம்பு சொரமா கொதிக்குது என்றான். பிரார்த்தனை ஊராருக்கு பிரார்த்திக்கும் நிலையிலா கர்த்தர் அவளை வைத்திருக்கிறார்? அவள் குமுறினாள். வருவதற்கில்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது. கர்த்தரே, ஊராருக்காக பிரார்த்தனை செய்யும் எனக்கு இப்படிப்பட்ட பரிதாப நிலையை ஏற்படுத்தி விட்டீர்களே. கர்த்தரையே கேட்டுவிட வேண்டும் என்ற தார்மீக கோபம் அவளுக்கு தாங்க முடியவில்லை, தாழவும் முடியவில்லை. முன்னறைக்கு வந்து முழங்காலிட்டாள். ஜப புத்தகத்தில் நினைவுக்கு வந்த வாக்கியங்களை தன் சொந்த வாசகங்களோடு சேர்த்துக்கொண்டு தனக்குள்ளேயே கர்த்தரை முன்னிலைப்படுத்தி பேசினாள். பரலோகத்தில் இருக்கும் எனது பிதாவே, நான் பல நாள் பல்லாண்டு எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று வேண்டியும் உரக்க சத்தமாய் உமது ஜபத்தை சொல்லியும் தேவ கிருபை கிட்டவில்லை. இதனால் என் பிரியமானவரை நான் பிரிய வேண்டியதாயிற்று. கர்த்தாவே, என் இதயம் புல்லை போல் வெட்டுண்டு உலர்ந்திருக்கிறது. என் பெருமூச்சின் சத்தத்தினால் என் எலும்புகள் என் மாமிசத்தோடு ஒட்டிக்கொள்கின்றன. நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவிக்கு ஒப்பானேன். நீர் என்னை உயர தூக்கி தாழ தள்ளியது ஏன்? என் நாட்கள் புகையைப்போல் ஒழிய காரணமேன்? இதுவரை வருந்தி ஜெபம் செய்த இந்த அடியாள் இப்போது உம்மை வருத்தி துதிக்கிறேன். நான் உமக்கு பயந்து உம் வழியில் நடந்து உம் மகிமையை உணர்ந்து உபதேசம் செய்பவள் என்பது உண்மையானால் நீர் என்னை திடப்படுத்த வேண்டும். ஆமன். எலிசபெத் பிரார்த்தனையை முடித்துவிட்டு நாற்காட்டில் அம்மேலே உட்கார்ந்தாள். குடும்பத்தினர் அனைவரும் அவளை ஆச்சரியமாகவும் அனுதாபமாகவும் பார்த்து கொண்டிருந்த வேளையில் அவள் தம்பி மகன் கல்லூரிக்காரனான அருண் கையில் ஒரு காகித புத்தகத்துடன் வந்தான். அத்தைக்காரி மனத்தை மறைப்பதற்காக அவனிடம் பேச்சு கொடுத்தாள். கையில் என்னது அருண்? நாவலத்த. இதுக்கு பதில பைபிளில் பார்த்தால் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன். நீங்கள் நினச்சது மாதிரி எல்லா நாவலும் மோசமில்லை ஆண்டி. இது சாம்ரிஸ்ட் மாம் எழுதின ஹியூமன் பாண்டேஜ் என்கிற நாவல். இதில் ஒரு அற்புதமான இடத்தை சொல்கிறேன் கேளுங்க. பிலிப்ஸ் ஒரு நொண்டி பையன். அங்கஹீனமானதுக்காக வருத்தப்படுற அவனை தலைமை ஆசிரியர் தன் அறைக்கு வரவழைத்து, பிலிப்ஸ் நொண்டிக்காலுக்காக நீ வருத்தப்படலாகாது. உலகத்தின் பாவங்களை சுமப்பதற்காக கடவுள் சில நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இந்த மாதிரி உடற்குறைகளையும் இதர கஷ்டங்களையும் பிறரின் பாவ நிவர்த்திக்காக கிராஸாக கொடுக்கிறார். உண்மையில் பிறர் பாவங்களை சுமக்க நீயே தகுதியானவன், வலுவானவன் என்று நினைத்து உன்னை தேவன் தேர்ந்தெடுத்ததற்கு நீ பெருமைப்பட வேண்டும். உன் கால் ஊனமுற்ற பிண்டமல்ல, ஆண்டவனின் சிலுவையை சுமக்கும் பாவ மரிப்பு அங்கம் என்று சொல்கிறார். பாத்தீங்களா ஆண்டி, எவ்வளவு அருமையா சொல்லியிருக்கிறார் பாருங்க. எலிசபெத்திற்கு திடீரென்று தலையில் ஒரு பொறி விலகி பிரிதொரு பொறிக்கு வழிவிட்டது போல் தோன்றியது. அருண் என்று தம்பி மகளை அழைத்தாள். அந்த ஆட்டோ ரிக்ஷாவை கூப்பிடு. எங்க போக வேண்டும் ஆண்டி? பக்கத்து ஊருக்கு. குளோரியின் குழந்தைக்கு உடம்பு சரியில்லையாம்.